Hi viewers, welcome to Time to Tips.
குறுவை சாகுபடி திட்டத்துக்கு கீழ் யார் யாரெல்லாம் வந்து இயந்திர நடவு வந்து செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து நான்காயிரம் ரூபாய் வரையில் வந்து மானியம் தரதா வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பு மூலயமா விவசாயிகள் வந்து இதை ஆன்லைன் மூலமாக எப்படி வந்து விண்ணப்பித்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். இதில் டேரெக்டாக உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இதே போல தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே விவசாயி வந்து யாரோ அவங்களுடைய ஆதார் எண்ணை வந்து உள்ளிடணும். நீங்கள் குத்தகை விவசாயியாக இருந்தாலும் சரி, லேண்ட் ஓனர் யாரோ அவங்களுடைய ஆதார் எண்ணை தான் வந்து உள்ளிடணும். ஸோ சப்போஸ் நீங்கள் குத்தகை விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா லேண்ட் ஓனர் யாரோ அவங்களுடைய ஆதார் கார்டை வாங்கி அவங்களுடைய ஆதார் கார்டை வச்சு வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். ஜஸ்ட்டு நீங்கள் அதில் ஆதார் கார்டை என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த லாஸ்ட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணாலே போதும், உங்கள் லேண்டோட டீட்டெயில் உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வெப்சைட்டில் ஃபெச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடும். சப்போஸ் வரல அப்படின்னா நீங்கள் மேனுவலாக கூட வந்து டைப் பண்ணிக்கலாம். நேமு, அப்பா பேர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒன் பை ஒன்னாகவும் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் விடுபட்ட டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து மேனுவலாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் டிஸ்ட்ரிக்கு, வட்டாரம், உங்கள் ஊர் பேர் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளாங்காக இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஒன்று ஒன்றா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே லேண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுடைய பேரில் எத்தனை சர்வே நம்பரில் எவ்வளோ லேண்ட் இருக்கோ அது எல்லாமே இதில் மொத்தமாக வந்து ஷோ ஆகிடும். சப்போஸ் ஆகலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அந்த மேலே க்ரீன் அந்த ப்ளூ கலரில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி நீங்கள் புதுசாக வந்து பதிவு பண்ணிக்கலாம். இந்த லேண்ட் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டைப் கொடுத்துருப்பாங்க. Land owner, cultivator, temple land, அப்புறம் லீகல் ஹேர்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கோவில் நிலத்தில் பயிர் வைக்கிறீங்கன்னா டெம்பிள் லேண்டை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை குத்தகை விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா கல்டிவேட்டர்ன்றதை வந்து கொடுத்துக்கலாம். லீகல் ஹேர் வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் வந்து உங்கள் அப்பா பேர்லேயோ உங்கள் தாத்தாவோட பேர்லேயோ இருக்கும். நீங்கள் வந்து பயிர் வச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் லேண்ட் ஓனர்னால் டேரெக்டாக லேண்ட் ஓனர்ன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் விடுபட்டு இருக்க ஏதாவது சர்வே நம்பர் நீங்கள் புதுசாக ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த ப்ளூ கலர் ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏரியா அதிகமாக இருக்குது, ஏதாச்சும் மைனஸ் பண்ணணும் அப்படின்னா சைடில் இருக்க அந்த சிகப்பு கலர் இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து டெலீட் ஆகிடும்.
ஸோ இதில் மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நான்கு வகையான மானிய திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இயந்திர நெல் நடவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விதை nel maaniyam, உயிர் உரங்கள், நுண்ணூட்ட உரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு எது எதெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் ரெண்டரை ஏக்கருக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். iyanthira nadavu maniyam வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு மட்டும்தான் வந்து உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு நாலுமே வேணும்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை ஒன்றே ஒன்று மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒவ்வொரு சர்வே நம்பருக்கு நேராகவும் வந்து பார்த்தோங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் கெட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த கெட்டுன்ற பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஏரியா வந்து எவ்வளோன்றது ஷோ ஆகும். கீழே அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எவ்வளோ எலிஜிபிள் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் ஆகிட்டே வரும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மானிய விவரங்கள் வந்து இயந்திர நடவுக்கு யாருக்குமே சொன்ன மாதிரி தான் ஒரு ஏக்கர் மட்டும் தான் பதிவு செய்ய முடியும். அதாவது மேலும் வந்து அந்த நுண்ணூட்ட உரங்கள், விதை நெல் மானியம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் வரையில் உங்களால் கொடுத்துக்க முடியும். அதிகபட்சம் ரெண்டரை ஏக்கருக்கு வந்து நீங்கள் மானியம் பெறலாம். அதற்கு மேலே இருந்ததுன்னா மீதியை வந்து சர்வே நம்பர் வந்து டெலீட் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லாமே கொடுத்து முடித்த உடனே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கான பேங்க் டீட்டெயில் வந்து கேட்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே கொடுத்துக்கிறேன். எல்லா மானியமும் கொடுத்துட்டு பேங்க் டீட்டெயில் வந்து என்டர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டத்தில் மறுபடியும் வந்து அதே அக்கௌண்ட் நம்பரை மறுபடியும் என்டர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதையும் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தது அப்படின்னா Whatsapp மூலயமா வந்து கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்யூஷன் வந்து கொடுக்குறேன். Whatsapp நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நம்மளுடைய Whatsapp குரூப்பில் இணையாதவங்களும் Whatsapp குரூப்பில் இணைஞ்சிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா கடைசியாக ஐஎஃப்எஸ்சி கோடை கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் என்ன ஊர் என்ன அட்ரஸ்ன்றது கீழே கரெக்டாக வந்து ஷோ ஆகும். அப்படி தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா கரெக்டாக மறுபடியும் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங் அப்படின்னு வந்து நின்றுடும். ஸோ நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய மொபைல் நம்பர், அதாவது இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண எந்த மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் சேம் இதே பேஜ் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து காமிக்கும். ஸோ அப்ரூவ் ஆகிடுச்சா இல்லையான்றதை நீங்கள் இதை பார்த்தே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஸோ சிம்பிளாக இதை நீங்கள் உங்கள் மொபைலில் இருந்து கூட ஈஸியாக பண்ணிக்க முடியும். அதாவது தெரியாத விவசாய நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இதை பதிவு பண்ணி கொடுங்க. ஸோ பதிவு பண்ணி கொடுக்கறது மூலிமா அவங்களும் வந்து இதன் மூலிமா பயன்பெறுவாங்க. ஸோ இந்த வீடியோ மற்றவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye bye.